வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்தி. மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள் பங்கேற்றுள்ள மாநாடு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் மூன்றாவது நாளாக இன்றும் புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என கூறப்படும் குற்றச்சாட்டினை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. மால்டோவாவின் துணை பிரதமர் திரு மிஹாய் பாப்சாய் 3 நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வந்து சேர்ந்தார். ஷோலாப்பூர் மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவள்ளி ராஷ்மிகா பாமிட்டிப்பட்டி பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள் பங்கேற்றுள்ள மாநாடு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் மூன்றாவது நாளாக இன்றும் புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. கூட்டாட்சி தத்துவத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் நான்காவது முறையாக இந்த மாநாடு நடைபெறுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முதல் முறையாக 2022ஆம் ஆண்டு தர்மசாலாவிலும் அதனைத் தொடர்ந்து 2 முறை புதுதில்லியிலும் இந்த மாநாடு நடைபெற்றதாக அவர் மேலும் கூறுகிறார். வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டுப் பணிகளை விரைவுபடுத்துவது, மத்திய அரசுடன் ஒருங்கிணைந்து செயல்படுவது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என கூறப்படும் குற்றச்சாட்டினை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா திட்டவட்டமாக மறுத்துள்ளார். புதுதில்லியில் தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். மக்களவைக்கும் மாநிலங்களின் சட்டப்பேரவைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெறுவது என்பது புதிதல்ல என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைப்படி 3 முறை தேர்தல்கள் நடைபெற்றுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை அதிபர் தேர்தல் போன்ற அணுகுமுறை என்றும் இதன் மூலம் பிஜேபி பயனடையும் என்று கூறப்படும் குற்றச்சாட்டுகளையும் அவர் மறுத்தார். 2014 மற்றும் 2019ஆம் ஆண்டுகளில் ஒடிசாவில் மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தேர்தல் ஒரே நேரத்தில் நடத்தப்பட்டதை சுட்டிக்காட்டிய திரு அமித் ஷா, அதில் பிஜேபிக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்றும் கூறினார். மக்களவையில் அரசியல் சாசனம் தொடர்பான சிறப்பு விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் அரசியல் சாசனத்தின் மாண்புகள் எவ்வாறு குறைக்கப்பட்டது என்பதை விரிவாக எடுத்துரைத்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், காங்கிரஸ் ஒரு குடும்பத்தின் நலனை மட்டுமே பாதுகாக்கும் வகையில் செயல்பட்டு வந்ததாக குற்றம் சாட்டினார். பிரதமரின் பதிலுரையில் இடம்பெற்ற அம்சங்கள் அவரது கருத்துக்கள் அல்ல என்றும் நடைபெற்ற சம்பவங்களை தான் குறிப்பிட்டதாகவும் அமைச்சர் கூறினார். பிரதமர் பதவி என்பது ஒரு தனிப்பட்ட கட்சிக்கானது அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற பிரதமரின் தொலைநோக்கு பார்வைக்கு மதிப்பளித்து அனைத்து உறுப்பினர்களும் செயல்பட வேண்டும் என்றும் திரு கிரண் ரிஜிஜூ கேட்டுக் கொண்டார். நாட்டு மக்கள் அனைவரையும் ஒரே குடும்பமாக பிஜேபி கருதுவதாக மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், சில தலைவர்கள் ஒரு குடும்பத்தின் நலனுக்காக மட்டுமே பாடுபடுவதாக குற்றம் சாட்டினார். இதுதான் பிஜேபிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையேயான வேறுபாடு என்றும் இதனை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
15வது நிதி ஆணையத்தின் பரிந்துரையின்படி மாநில அரசுகளுக்கு நடப்பு நிதியாண்டில் 71,889 கோடி ரூபாய் நிதி விடுவிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. உள்ளாட்சி அமைப்புகளுக்கான நிதி, தேசிய பேரிடர் மீட்பு நிதியம், சுகாதார மானியம் உள்ளிட்ட 6 பிரிவுகளின் கீழ் இந்த நிதி விடுவிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நாட்டில் காசநோயை அடுத்த ஆண்டு இறுதிக்குள் முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இதன் காரணமாக இந்நோயின் பாதிப்பு வெகுவாக குறைந்துள்ளதாக சுகாதாரத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. சர்வதேச கணக்கெடுப்பின் ஒப்பிடுகையில் இந்தியாவில் இந்த நோயின் பாதிப்பு 2 மடங்கு குறைந்துள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு உலக சுகாதார அமைப்பு பாராட்டு தெரிவித்துள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் 3,50,000 வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென 2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி 6%ஆகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி 6.4%ஆகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம். வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு. வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம். எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய 109 புதிய ரகங்கள் அறிமுகம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள செய்தியில், நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டிற்காக சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆற்றிய பணிகள் இன்றளவும் அனைவருக்கும் உந்து சக்தியாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான இலக்குகளை எட்ட இது உத்வேகம் அளிப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா விடுத்துள்ள செய்தியில், நவீன இந்தியாவிற்கான அடித்தளத்தை வித்திட்டவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் என்று குறிப்பிட்டுள்ளார். மால்டோவாவின் துணை பிரதமர் திரு மிஹாய் பாப்சாய் 3 நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வந்து சேர்ந்தார். இன்றிரவு வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கருடன் அவர் பேச்சு நடத்த உள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினருமான EVKS இளங்கோவனின் இறுதிச் சடங்குகள் அரசு மரியாதையுடன் நடைபெறும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று சென்னையில் காலமான EVKS இளங்கோவனின் இறுதிச் சடங்குகள் இன்று மாலை நடைபெறவுள்ளது.
தமிழகத்திற்கான நிதி பகிர்வினை பாரபட்சமின்றி மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. இன்று சென்னையில் நடைபெற்ற அக்கட்சியின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடிப்படை தேவைகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று கூறி அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் தீர்மானமும் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழை இடம்பெற செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட 16 தீர்மானங்கள் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இந்தியா மனிதாபிமான அடிப்படையில் 60 டன் நிவாரணப் பொருட்களை ஜமைக்காவிற்கு அனுப்பியுள்ளது. மருத்துவ உபகரணங்கள் மற்றும் பேரிடர் கால பாதிப்புகளை தடுப்பதற்கான அத்தியாவசியப் பொருட்கள் இதில் இடம்பெற்றுள்ளதாக வெளியுறவுத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. புயல் பாதிப்புகளை தடுப்பதற்கும் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஏதுவாகவும் இந்த நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஷோலாப்பூர் மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவள்ளி ராஷ்மிகா பாமிட்டிப்பட்டி பட்டம் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் 7-5, 6-3 என்ற செட் கணக்கில் அவர் தாய்லாந்தின் புன்வாயி தமச்சாய் வாத்தை வென்றார். இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியாவின் டிராவிஸ் ஹெட் மற்றும் ஸ்டீவன் ஸ்மித் சதம் அடித்தனர். பிரிஸ்பனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாம் நாளான இன்று விக்கெட் இழப்பின்றி 28 ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் முதல் இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிவரும் ஆஸ்திரேலியா சற்று முன்வரை 6 விக்கெட் இழப்பிற்கு 351 ரன் எடுத்துள்ளது. டிராவிஸ் ஹெட் அபாரமாக ஆடி 152 ரன்னுக்கும் ஸ்டீவன் ஸ்மித் 101 ரன்னுக்கும் ஆட்டமிழந்தனர். பும்ரா அபாரமாக பந்துவீசி 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் இடையேயான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று மும்பையில் நடைபெறுகிறது. 3 போட்டிகளை கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது ஆட்டம் நாளை மறுநாளும் மூன்றாவது மற்றும் இறுதிப் போட்டி வியாழக்கிழமையும் நடைபெறவுள்ளன. ஆசிய கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கி போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. மஸ்கட்டில் இப்போட்டி இரவு 8:30 மணிக்கு தொடங்குகிறது. 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டி மலேசியாவின் கோலாலம்பூரில் இன்று தொடங்கியது. இதில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. ஹாங்காங்கில் நடைபெற்ற உலகக்கோப்பை ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியின் 5வது இடத்திற்கான ஆட்டத்தில் இந்தியா ஹாங்காங்கை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள் பங்கேற்றுள்ள மாநாடு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் மூன்றாவது நாளாக இன்றும் புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என கூறப்படும் குற்றச்சாட்டினை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. மால்டோவாவின் துணை பிரதமர் திரு மிஹாய் பாப்சாய் 3 நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வந்து சேர்ந்தார். ஷோலாப்பூர் மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவள்ளி ராஷ்மிகா பாமிட்டிப்பட்டி பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai YouTube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.